ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு தேவையானது என்னென்னு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தேவையானது சிலபஸ்ஸு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட நியூ சிலபஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து புக்ஸ் என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் வந்து பிகினர்ஸ்க்கு என்ன தேவைன்னு தெரியாது இல்லைங்க, அதனால நான் சொல்கிறேன். தமிழ் ஃபஸ்ட்டு தமிழ் எடுத்துட்டோம்னா தமிழில் தான் அதிக மார்க் வாங்கணுங்கிறது எல்லாத்தோட எய்மாக இருக்கும். ஆனால் இந்த தடவை அதுலேயே ஆப்பு வச்சுட்டாங்க. தமிழில் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் ஸ்டாண்டர்டோட நியூ அண்ட் ஓல்டு புக்ஸு, அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கிற சிறப்பு தமிழ் புக்ஸு எடுத்துக்கணும். இப்போ வந்து சிறப்பு தமிழ் புக்கு எல்லாமே நம்ம படிக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. அந்த சிலபஸில் இருக்கிறத மட்டும் நம்ம கம்பைன் பண்ணி படித்தா போதும். அதுக்கு தான் நான் எழுதிக்கிறேன், மேலே உள்ள உள்ளது மட்டும் படித்த பின் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சோர்ஸுக்கு போகலாம். அதாவது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பேப்பரை வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு நிறையா இஷ்யூஸ் இருக்குது. நம்ம வந்து அதையே பார்க்க வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு சிலபஸில் இருக்கிறத ஃபுல்லாக அதுக்கு தேவையானது எல்லாமே கண்டென்ட் எடுத்து படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வேறு யூடியூப் சேனல்ஸ் நிறைய ஃப்ரீயாக போடுறாங்க, அதில் நம்ம பார்த்து கலெக்ஷன் பண்ணிக்கலாம். தமிழ் முடிஞ்சதுங்களா? அடுத்தது வந்து மேக்ஸு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மலை மாதிரி நினைக்கக்கூடாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற புக்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து இப்போ இந்த வருஷம் வந்து ரீசனிங் அதில் ஆட் பண்ணியிருக்கிறங்காட்டி நம்ம வந்து ரீசனிங்ஸ்க்கு வந்து நிறையா சம்ஸ் போட்டு பார்க்கணும், அதுக்கு தனியாக புக்ஸ் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. கையில் ஏதாவது இருந்தால் வச்சுக்கோங்க. இந்த பேங்க் பேங்க் எக்ஸாம் எழுதுறாங்களா அவங்களாம் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி. அப்படி இல்லாதவங்க யூடியூப்லேயே ஃப்ரீயாக நிறைய வீடியோஸ் போடுறாங்க, அதை நம்ம பார்த்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். மேக்ஸ் முடிஞ்சுதுங்களா? அடுத்தது வந்து ஜிகே. ஜிகேவை பொறுத்த வரைக்கும் யூனிட்ஸ் நிறையா தனித்தனியாக இருக்கும், ரெண்டு ரெண்டு மெர்ஜ் பண்ண மாதிரியெல்லாம் இருக்கும். ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் சேர்ந்துருக்கும், பாலிட்டி தனியாக இருக்கும், ஜாகிரஃபி தனியாக இருக்கும். அப்புறம் வந்து எக்கனாமிக்ஸ்க்கும் எக்கனாமிக்ஸும் யூனிட் எயிட் இருக்கும். இன்னொன்றில் வந்து இந்தியன் கல்ச்சர், அப்புறம் அந்த திருக்குறள் சம்மந்தப்பட்டது சேர்ந்த மாதிரி ஒன்று இருக்கும். நம்ம அதுக்கு மொத்தமாக என்ன பண்ணணும்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிற எல்லா சோசியல் புக்ஸும் வாங்கி படிச்சுக்கணும். புக்கு வாங்கி படிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் புக்கு முழுக்க படிக்கக்கூடாது. சிலபஸில் நமக்கு என்ன தேவையாக கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் நம்ம படிக்கணும், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து ஜிகேயில் சயின்ஸுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அஞ்சு மார்க் கொஷின் கேட்குறாங்க. நிறையா பேர் அதை ஒமிட் பண்ணிடுவாங்க. நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம வரணும்னு நினச்சோம்னா அந்த அஞ்சு மார்க்கும் தேவைப்படும். அப்போது நான் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும்னு போட்டிருக்கேன், ஆனால் அத்தனை இது தேவையில்லை. அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு சம்மந்தப்பட்ட நோட்ஸ் மட்டும் நம்ம தனியாக ஒரு ரெண்டு பேஜு அல்லது ஒரு மூணு பேஜுக்கு பக்கமாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஜிகே இது முடிஞ்சுது. அந்த ஜிகேக்கு தொடர்பானது வந்து கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தனியாக மொதல் கொடுத்துட்டு இருந்தாங்க மொதல் எக்ஸாம்லலாம். இப்போ வந்து நம்ம இப்போ படிக்கிறதுலேயே கூடவே கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் ஆயிடுது. அதனால் நம்ம வந்து படிக்கும்போதே பாலிட்டிக்கு சம்மந்தப்பட்டது, ஹிஸ்ட்ரிக்கு சம்மந்தப்பட்டது, அப்டேட்டில் என்ன தொல்லியல் கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அதையும் நம்ம கலெக்ட் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அது போக வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும். அது படிக்க முடியாதவங்க ஏதாவது வீடியோஸ் ஏதாவது பார்த்து அது நம்ம ரிப்பீட்டடாக பார்த்துட்டே இருந்தோம்னா அது நம்ம மூளையில் ஸ்டோர் ஆயிரும். அதை வச்சு நம்ம ஆன்சர் கொஷின் பண்ணலாம். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லி ரொட்டீனில் அந்த அப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம அதை வந்து படித்த மாதிரி இருக்கும், கொஷின் அங்கே அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு அஞ்சு மார்க்கு ஒரு பத்து மார்க்கை விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம தரவாக படிக்க வேண்டியிருக்கும். மொதல் நம்ம புக்ஸு இருக்கிறத ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த கரண்ட் அஃபேர்ஸை பற்றி யோசிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, வேறு எதுவும் இல்லை. Thank you.